உபவாசம்னா என்ன தெரியுங்களா? தமிழ்ல உபனா உடன், உப ஜனாதிபதி உடன், வாசம்னா வசிக்கிறது. அந்த உபவாச ஜபத்துல சாப்பாடு கூட சாப்பிடாம கவனத்தை ஆண்டவர் மேல வச்சு உட்கார்றாங்க. அதெல்லாம் கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். அதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறார். நீங்க ஆண்டவரை தியானிக்கிற ஒவ்வொரு நிமிடமும் கர்த்தருடைய ஞாபக புஸ்தகத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கும். நீங்களும் நானும் எத்தனையோ பேரை திருப்திப்படுத்த ராத்திரி பகலா பாடுபட்டு இருக்கிறோம். அது பரலோகத்தில் ஒரு வரி கூட எழுதப்பட்டிருக்காது. ஆனா நீங்க உபவாசிக்கிற நேரம், கதவை மூடிட்டு உள்ள போய் அழுற நேரம், வேத புத்தகத்தை திறந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு நீங்க படிக்கிற நேரம், 1000 வேலை இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு பிள்ளை குட்டிகளை குடும்பத்தை பார்த்துட்டு நீங்க பைபிளை எடுத்து படிச்ச நேரம், அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காக ஒரு ஞாபக புஸ்தகத்தை கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். ஆண்டவர் நான் ஆண்டவர்கிட்ட படிச்ச பாடம் என்னன்னா, மற்ற மனிதர்களுக்கு நீங்க 1000 செய்தா ஒரே ஒரு முறை அவங்கள ஹர்ட் துக்கப்படுத்திட்டீங்கன்னா அந்த 1000மும் மறந்துடும். ஆனா ஆண்டவருக்கு எப்படி தெரியுமா? நீங்க 1000 துரோகம் பண்ணி ஒரு நாள் உபவாசம் பண்ணா இந்த 1000மும் மறந்துடும். நீங்க 100 நாள் பிரியாணி போட்டிருப்பீங்க. இப்ப இவங்களை உங்களை பேசிக்கிட்டே உங்களை ஏசிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க ஒரு கலசம் தண்ணி ஒரு ஊழியக்காரனுக்கு கொடுத்துருப்பீங்க. ஆண்டவர் சொன்னாரு, if you give me, give to anyone in my name, எனக்கு ஒரு கப் ஆஃப் கோல்டு வாட்டர், எபிரேயம் கிரீக்ல கோல்டு வாட்டர், சூடு பண்ண கூட இல்லை, அவைகள் பலனை அடையாமல் போவது. வாழ்க்கையில மறக்காதீங்க. நீங்க பிள்ளைகளுக்கு உழைக்கிறது, குடும்பத்துக்கு உழைக்கிறது, கணவனுக்காக உழைக்கிறது, மனைவிக்காக உழைக்கிறது, எல்லாம் மறக்கப்பட்டு போகும். ஆனால் கிறிஸ்துவுக்காய் இழந்தவர் எவரும் எவரும் தரித்திரர் ஆனது இல்லை. ராஜ்ய மேன்மைக்காய் கஷ்டப்பட்டோர் நஷ்டப்பட்டதே இல்லை. கிறிஸ்துவுக்காய் இறைந்தவர் எவரும் தரித்திரரானதில்லை. ராஜ்ய மேன்மைக்காய் கஷ்டம் அடை நஷ்டப்பட்டதில்லை. உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை.
கல்வாரி தோணிதான் மழை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம்.
கல்வாரி துணிதான் நாள் வரை உழைத்திடுவோம். என் ஜெபம் என்ன தெரியுமா? நீண்ட நாள் இருக்கணும், அது இல்லை. என் ஜெபம் சீக்கிரம் போகணும், அதுவும் இல்லை. நான் ஆண்டவர்கிட்ட கேட்கிற ஒன்னே ஒண்ணு, என்னை உலகத்துக்கு அனுப்பும் போது எனக்குன்னு ஒரு ஜாப் கொடுத்து அனுப்புனீங்க, அசைன்மெண்டோட அனுப்புனீங்க. அதை முடிக்காம நான் அங்க வந்துட்டேன்னா பரலோகத்தை கூட என்னால நல்லா என்ஜாய் பண்ண முடியாது. நான் பூமியும் ரொம்ப என்ஜாய் பண்ணல. பரலோகத்துக்கு வந்தாலும் நித்திய நித்தியமா நான் யோசிப்பேன். ஒரே ஒரு முறை எசேக்கியாவை உலகத்துக்கு அனுப்புனேன், ஒரே ஒரு முறை அவனுக்கு ஒரு பணிவிடை கொடுத்தேன், ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தேன், ஒரு ஜாப் கொடுத்தேன். அதுக்காக குடும்பத்தை கொடுத்தேன், அதுக்காக நண்பர்களை கொடுத்தேன், அதுக்காக பணத்தை கொடுத்தேன், அதுக்காக படிப்பை கொடுத்தேன், அதுக்காக ஆடை அணிகலன்களை கொடுத்தேன், அதுக்காக ஆசீர்வாதத்தை கொடுத்தேன். அவன் நான் கொடுத்ததெல்லாத்தையும் தனக்கே பயன்படுத்தி அடுத்தவர்களுக்கே வாழ்ந்து வந்துட்டேன் அப்படின்னு நான் பரலோகத்துக்கு போயிட்டா, ஆண்டவரே திரும்ப ஒரு முறை எனக்கு அனுப்பிடுங்க, நான் முடிச்சுட்டு வருவேன்னு சொன்னா ஆண்டவர் என்ன சொல்வாரு? எப்பா ஒரே ஒரு முறை தான் நீ பிறந்த, ஒரே ஒரு பணி நான் உன் தலை மேல வச்சேன், அதுக்காக எல்லாவற்றையும் ஒரே நோக்கத்துக்காக தந்த, நீ அதை செய்யாம பரலோகத்துக்கு வந்துட்ட, சரி முடிஞ்சு போச்சு, உனக்கு பரலோகத்துல ஒரு நன்மை சந்தோஷம் இருக்கும். ஆனால் தேவ மனிதர்கள் பரலோகம் போனவர்கள் சொல்லுகிறார்கள், பரலோகத்திலே உலகத்திலே பாடுபட்டு ரத்தம் சிந்தி கர்த்தருக்காக தியாகம் பண்ணினவர்களுக்கு பரலோகத்தில் ஆண்டவர் அவருக்கு அருகிலே மிகப்பெரிய இடத்திலே வைத்திருக்கிறார். அது டிஜிஎஸ் தினகரன் ஐயாவிலிருந்து எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா உலகத்துல ஆண்டவரை ஏற்றுக்கிட்டு வாழ்ந்துட்டு வீடு புள்ள குட்டி மாடு ஆடு வீடு துணி ஹஸ்பண்டு குடிகாரன் இவன் இப்படி வாழ்ந்தவர்களுக்கு ஒரு ரொம்ப தொலை தூரத்துல பரலோகத்துல ஏதோ ஒண்ணு பரலோகத்துக்கு போயிட்டீங்க.
ஆனா நினைச்சு பார்த்தா ஐயோ, வாழ்க்கை ஒரு முறை கொடுத்தாரு. நான் சொல்லட்டா, பரலோகத்துல இருக்கிறத விட இந்த பூலோகத்துல இருக்கிற நாட்கள் மிக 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 பாக்கியமுள்ள நாட்கள். ஏன்னா இங்கதான் ஒரு பணிவிடை இருக்கிறது, இங்குதான் அடுத்தவர்களை ஆசீர்வதிக்கிறோம், இங்குதான் அவர் வார்த்தைகளை தருகிறோம், இங்குதான் நோய்களை குணமாக்குகிறோம், இங்குதான் ஆயிரங்களை பரலோகத்துக்கு ஆயத்தம் பண்ணுகிறோம். பரலோகத்துக்கு போயிட்டா என்ன பண்றது? ஃபாதர் எப்படி பாட்டுல நம்ம நடத்தினாரோ அந்த இடத்துல அவரும் அங்க பாடிக்கிட்டு இருப்பாரு, நானும் பாடிக்கிட்டு இருப்பேன், நீங்களும் பாடிக்கிட்டு இருப்பீங்க, நம்ம எல்லாரும் ஆடிக்கிட்டு இருப்போம், இயேசுவும் ஆடிக்கிட்டு இருப்பாரு. தன்னலவாதியே, அது ஒரு பெரிய பாக்கியம் என்று நினைக்க முடியாது. நான் ஆண்டவர்கிட்ட என்ன கேட்கிறேன், ஆண்டவரே, நான் வேலையை முடிக்காம ஒரு நாள் முன்னால என்னை எடுத்துறாதீங்க. ஏன்னா நான் அங்க வந்துட்டு நிம்மதியா இருக்க முடியாது.